நைட்டு டின்னருக்கு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த குருமா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணும். முந்திரி பருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கரில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஒரு பல் ஏலக்காய், கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி, பழுத்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குருமா இடியாப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான காய்கறிகள் போட்டுக்கோங்க. பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாமே போட்டு நல்லா வெஜிடபிள்ஸை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் பச்சை வாசனை போக வதக்கிட்டோன்னே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா சுவையான குருமா ரெடி. இந்த குருமா நைட் டின்னருக்கு குயிக்காக ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பத்து எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.